பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. ஆந்திர மாநிலம் அருகே வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த லகர் புயல் வலுவிழந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்கள்
திமுகவும் காங்கிரசும் கைகோர்த்து கொண்டு தமிழக மக்களை பழிவாங்குவதாக ஏற்காடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா குற்றம் சாட்டி வாக்குகள் சேகரித்தார். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 32 காரைக்கால் மீனவர்களின் சிறை காவலை திரிகோணமலை நீதிமன்றம் நீடித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏற்காடு இடைத்தேர்தலின் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சேலம் மாவட்ட ஆட்சியரை மாற்ற தேர்தல் ஆணையம் தயங்காது என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி பிரவீன்குமார் தெரிவித்துள்ளார்.
டிசம்பர் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தமிழ் தேசிய மக்களுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ் என புதுக்கோட்டையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். இருந்து மதுரை வந்த மிகின் லங்கா விமானத்தில் 401 கிராம் தங்கம் கடத்தியவரை சுங்க இலாக்கா அதிகாரிகள் கைது செய்தனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு
University.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை அருகே அடகு கடைக்காரரின் கார் கண்ணாடியை உடைத்து 9 லட்சம் மதிப்பிலான நகை பணம் கொள்ளையடித்த கொள்ளையர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுச்சேரி அருகே அரும்பார்த்தபுரம் அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஆசிரியர் ஆபாச படம் காண்பித்ததாக பெற்றோர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையில் நடந்த போரின் போது உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை பற்றிய கணக்கெடுப்பை இலங்கை அரசு துவங்கியுள்ளது.
பதிவு செய்யும் பணியில் இலங்கை அரசு ஈடுபட்டுள்ளது.
அரசு முறை சுற்றுப்பயணமாக முதன்முறையாக ஜப்பான் மன்னர் நாளை மறுநாள் இந்தியா வருகை தர உள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் சென்னை வர உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜப்பூர் டிசு ஹடா தெரிவித்துள்ளார்.
வரி மோசடி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இத்தாலி முன்னாள் அதிபர் பெர்லுஸ்கோனி அந்நாட்டு நாடாளுமன்ற செனட் சபை உறுப்பினர் பதவியிலிருந்து புதன்கிழமை வாக்கெடுப்பு மூலம் நீக்கப்பட்டுள்ளார்.
வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
70 ரூபாயாகவும் விற்பனையானது.
இனி இன்றைய வெப்பநிலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மூன் தொலைக்காட்சியின் மாவட்ட செய்திகளையும் மணி செய்திகளையும் காண தவறாதீர்கள். வாழ்த்துக்கள்.